ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுளுக்குக்கு தாங்க இன்றைக்கி வீட்டு வைத்தியம் செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய துண்டு சுக்கு, அதை நல்லா தூள் பண்ணிக்கலாம். ஒரு இடிகள் எடுத்து நல்லா இடிச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோம் ரெமடி செய்ய போகிறது அப்பா தான் செய்கிறாங்க. நல்லா தூள் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா 5 ஸ்பூன், அதுலேயே இதை சுக்கு பொடியும் போடணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் போட்டுக்கணுங்க. ஓமம் போட்டு இது நல்லா இடிச்சிக்கணும் தூளாக.
இன்னுமா?
அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பல்லுக்கு 10 பல்லு பூண்டு போட்டு அதுவும் நல்லா இடிச்சிக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கணுங்க. தூள் உப்பு போடக்கூடாதுங்க, கல்லுப்பு தான் போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா தட்டி இதிலே போட்டுக்கணும்.
இன்னும் என்ன லட்சம் போடணும்?
இது பார்த்திங்க அப்படின்னா சித்தேரட்டை பொடி. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது சுளுக்கு, வீக்கம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக சரியாகுங்க. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கோங்க.
இன்னும் என்ன நம்ம நல்லா வயலட் வயலட்
அந்த புளியை இப்போ கரைச்சி நல்லா இதிலேயே ஊற்றிக்கணும். ஒரு 2 டைம் நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பதம் வர மாதிரி தண்ணியாட்டம் நல்லா நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
கருப்பு.
இது எப்பேற்பட்ட சுளுக்காக இருந்துச்சு அப்படின்னாலும் சூப்பராக சரியாகுங்க. இது இது நல்லா ஒரு 10 மாதிரி போடணுங்க. இதை நல்லா காய்ச்சிக்கணும். நல்லா அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கணும். ரொம்ப கொதிக்கணும், நல்லா வேகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நல்லா சூடாகி ஒரு 5 நிமிஷத்துல இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிரும். இந்த புளி போட்டதுனால நல்லா திக்காகி கிடைக்குங்க நமக்கு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு பத்து போடணுங்க. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பொருள் போடணும். அதை நான் என்னன்னு சொல்கிறேன். பார்த்திங்கன்னா சுண்ணாம்புங்க. இறக்குன வாட்டி தான் சுண்ணாம்பு போடணும். சூடாக இருக்கும்போது அடுப்பில் கொதி வரும்போது நம்ம சுண்ணாம்பு போடவே கூடாது. இறக்குன வாட்டி இது நல்லா சுண்ணாம்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமேட்டு நம்ம பத்து போடணும். இது பார்த்திங்கன்னா நல்லா சுளுக்குக்கு வீக்கத்துக்கு ரொம்ப சூப்பராக சரியாகுங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த ஒரு ஹோம் ரெமடி தாங்க நாங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். சரி, உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நைட்டு பார்த்திங்கன்னா கால் நல்லா சுளுக்கிக்கிச்சு. அதுக்கு தான் அம்மா எனக்கு போட்டுட்ருக்காங்க. இந்த பத்து எவ்வளோ நேரம் நம்ம காலில் இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா காஞ்சி விழுங்க. காஞ்சி விழுகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம விட்டோம் அப்படின்னா சுளுக்கு தானாகவே சரியாக ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக இது வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கே தேவைப்படுது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. Thank you.